வணக்கம் மக்களே. இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து, புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து நடக்கிற வீடியோ தாங்க இந்த வீடியோ. நம்ம வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா நிச்சயதார்த்த வீடியோ, அப்புறம் உப்பு ஜவுளி, கல்யாணம், இந்த மாதிரி எல்லா வீடியோவுமே இதில் நம்ம சேனலில் போட்டிருப்போங்க. பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள், அந்த வீடியோவும் பாருங்கள், பார்த்துட்டு இந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ரெண்டு பாகமாக பிரித்து தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது பார்ட்டு 1, ஃபஸ்ட் பார்ட்டு வீடியோ தாங்க இது. இது பாருங்கள். இன்னும் 2 நாள் கழித்து அடுத்த வீடியோ பார்ட் 2, அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணி விட்டுருவேன். நம்ம வீடியோவுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம், ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi guys. Hi.
என்ன நடக்குதுங்க?
இங்க ஐயோ அம்மா,
ஆ,
யாரும் நடக்கல, எல்லாம் எண்ணெயில இருக்காங்க.
இது வந்து சில்லி வறுத்துட்டு இருக்கேன். இது வந்து மீன் வறுத்துட்டு இருக்கேன்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இது வந்து எங்க அக்கா வீடுங்க.
இன்னைக்கு மீன்.
இது பாருங்க, இது என்னோடய ஒய்ஃபு காலையில் நேரமாக வந்துட்டேன். நான் இப்போ தான் வரேன். அதுக்கடுத்து உங்களுக்கு சொன்னேன்.
எல்லாம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம்
நான் பாருங்க என்ன எடுத்திருக்காங்கன்னு தெரியல, மீனெல்லாம் எடுத்திருக்காங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் செய்கிறது அதெல்லாம்.
இது வந்து எங்க அக்கா வீடு.
இது வந்து எங்கள் அக்கா வீடு.
தெரியும் தெரியுமா?
மேடம் ஒன்றும் வரல, எல்லாம் வேலையை முடிச்சுட்டு தான் வராங்க.
ஆமா, வேலைக்கு வர சொன்னா வேலை முடிச்சதுக்கு அப்புறம் வராங்க.
அண்ணே பாருங்க கொஞ்சம்.
நான் சொன்னேன்லங்க, புது பொண்ணு மாப்பிள்ளை இவங்க தான். பையனா 20 நாள்
பழசாயிட்டோம், 20 நாள் ஆச்சு.
இல்லை, புதுசு தான்.
புதுசு. நாங்களாம் கல்யாணம் ஆச்சு.
நீங்க தான் கல்யாணம் பண்ண.
நான் கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் புது பொண்ணு மாப்பிள்ளை தான்.
ஓ ஓ ஓ ஓ
என்ன எங்களுக்கெல்லாம் விருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கேரளாக்குள்ளே தான் நடந்துச்சு நிறையா.
ஓ ஓ ஓ ஓ.
ம்.
ஐயோ,
என்ன சித்தி நீ ஒரு லூஸ் சித்தியா இருக்கிற?
கொஞ்சமா எல்லாம் வறுத்துறதா? இல்லை சாப்பிட்ற அளவுக்கு வறுத்துடலாமா?
என்ன பண்றது? போதுமா?
சரி போடு, சாப்பிட்றதுக்கு போடு, வறுத்து வச்சிடலாமா?
என்ன சாமி பண்றீங்க? யார் சாமி நீங்க?
நித்யாவை வீட்டில் பார்ப்பாங்கன்றதை எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஏதாவது உங்கள் வீட்டில் பார்ப்பாங்கல்ல,
அம்மா அப்பா எப்படி இருக்காங்க நித்யாவுக்கு?
ஆமாங்க மாமா, ஆஃபீஸில் வீட்டில் எல்லாரும் பார்ப்பாங்க.
அதுங்கிறத ஒன்று எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
எல்லாரும் பாருங்க, லைக் கொடுக்க சொல்லு.
சொல்லு, ஆஃபீஸில் பார்க்கும்போது எதான்னு சொல்கிறேன்னு சொல்லு.
பார்த்து
ஆமாம், ரொம்ப க்ளோஸ் பொண்ணு.
இல்லை இல்லை, க்ளோஸ்அப் இல்லை, லாங்கில்.
எடிட் பண்ணிருங்க இதெல்லாம்.
பார்த்து லைக் கொடுக்க சொல்லு. பார்த்து லைக் லைக் கொடுக்க சொல்லு.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்கன்னு கேட்டுக்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம், பட்டனை கிளிக் பண்ணு, மறக்காம கிளிக் பண்ணிருங்க.
பெல் பட்டனை
ஆளு போட்டுக்கோங்க.
தெரியுது மீனா?
இல்லை இல்லை இல்லை.
தெரியுது தெரியுது தெரியுது.
மறுபடியும் அதே இடத்துல கை வைக்கிறாங்க.
எத்தனை பார்த்தாலும் சூடு சொர்ண வெக்கம் மானம் ஒன்றும் இல்லை.
என்ன அது?
அதான் பார்த்துருக்கேன்.
என்ன ஐல மீன்?
ஊளி ஊளி.
பாக்கியத்தைக்கு மீன் சிக்கன் வறுக்கிறதுல நல்லா
பாப்பா பாப்பா, ஏய் நான் ஜிஜி
ஊளி மீனா?
நமக்கு அவ்வளவுதான் நல்லா
எப்படி பார்த்துட்டு பார்க்கலாம்.
ஊளி மீன் வறுவல்,
இந்த முறுக்கு போட்டு போட்டு இந்த வறுக்கிறதுல நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்.
அப்பா நானும் சொல்லி சரண எதுவும் அப்படின்னு அந்த மாதிரி வரும்.
ஊளி மீன், சில்லி சிக்கன், உள்ளே வந்து மட்டன் குழம்பு இருக்குது,
சில்லி சிக்கன்.
உட்காரு உட்காரு.
போய் மட்டன் குழம்பு பார்த்துட்டு வாங்க போய்.
அப்புறம் மீன் குழம்பு இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
இது அப்படியே கட் பண்ணிட்டு.
இத்தனை ஐட்டம் வந்து வெளியே வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி மட்டன் குழம்பு காலையில் 7 மணிக்கு வச்சுட்டாங்க. நீங்கள் 7 மணிக்கு எத்தனை மணிக்கு வச்சிங்க?
7 மணி 10 மணிக்கு தான் வச்சேன்.
ஆ, 11:30க்கு வச்சுருக்குறாங்க.
11:30க்கு.
ஏன்னா இல்லை மக்கள் எனக்கு தெரியலன்னு நான் இப்போ தான் வந்திருக்கிறேன்னா அதுங்கிட்ட எனக்கு தெரியாமல் போச்சு.
7 மணிக்கு வச்சு
அதனால தான் வேறு ஒன்று உள்ளே வச்சுருக்காங்க.
சிக்கன் குழம்பு வச்சேன்.
கைஸ் வந்து ரொம்ப நேரம் ஆகுது கைஸ், போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சுத்தி வேண்டாங்க.
வேணாம், நல்லா
மாப்பிள்ளை பொண்ணுக்கு இலை போட்டாச்சு. நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா விருந்து அப்படின்னு சொன்னோம்னா
அக்கா கொஞ்சம் வச்சிரு.
வச்சுட்டு சாப்பிட்டோம்.
வருஷம்
பைத்தியம் மாதிரி பண்ணுது.
365 நாள் விருந்து தான். ஏன்னா எப்பவுமே எல்லா பக்கமும் இப்படி தான் ஜாலியாக தான் இருப்போம்.
பரவாயில்ல, போதுமா?
வேண்டாம், இன்னும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அது துண்டு அப்பா வேலைக்கு போறது ரெடி, சித்தப்பா வேலைக்கு போறது.
என்னது? ஏன்
உடைய மறைக்கிறதுக்கார என்னடா பையன்.
வைக்கணுமா? சின்னமா
ஏய், எதுக்கு இவ்வளவு உப்பு?
கொஞ்சம் வைக்கணுமா?
போதுங்க.
கறி குழம்புக்கு கறிதான் வேணும்.
உப்பு வந்து அம்மா மாதிரி
வெட்டுங்களா?
இப்போ ஓகேவா?
உப்பு உபசரிப்பு.
உபசரிப்பு அம்மா மாதிரி. சரியா? உப்பு இல்லாத இங்கே வேறு உப்பு இல்லாத உணவு குப்பையில்.
குப்பையில.
ம்,
உப்பே இல்லாத உணவு சத்தில்லை.
ஆ அதான். நீ என்ன தான் மிளகாத்தூள், சாம்பார் தூள், சிக்கன் தூள் போட்டாலும் உப்பு போட்டால் தான் அதோட டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அதுதான் உப்பு.
உப்பே இல்லாத உணவு எதுன்னு சொல்லிட்டா பத்து
மக்களை தெரிஞ்சுக்குங்க, கருத்து சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்குங்க.
முட்டை மட்டும் வாங்கிட்டு வரலையே.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அத்தை போதும் போதும்.
பாருங்கள் விருந்து
பிரியாணி சாப்பிட்டெல்லாம் வெறுத்திருப்பீங்கன்னு சொல்லி தான் நாங்கள் என்ன பண்ணோம் இன்னைக்கு.
போதும் ஓகே.
விருந்து பார்த்துட்டிங்கன்னா இவர் தான்.
ஆ
எனக்கு
நம்ம சகல வீட்டில் தான் நடக்குது. இவர் வீட்டில் தான் விருந்து நடக்குது.
குழியில ஊத்துங்க, குழியில ஊத்திடுங்க.
குழியில ஊத்துங்க, குழியில. மேலால இருக்கிற கொழுப்பா எடுத்துட்டு வரக்கூடாது, கீழ இருக்கிற கறியா எடுத்துட்டு வரணும்.
அண்ணி கேட்டீங்க, அண்ணி கேட்டீங்க. ஏன் இங்கே பாரு,
பத்து
என்னது முடியல?
என்னாச்சு வித்யா?
முடி முடி முடி
முடிங்க.
ஓ
உறவு நீடிக்கும்.
என்னைக்குமே நம்ம
முடியா?
பத்தே பத்தே.
முடி கிடைக்கிறது அதிர்ஷ்டம் இல்லை.
ஆ அப்புறம் டெய்லி முடியே சாப்பிட
ஏன் சொல்றீங்க?
அதுக்காக முடி பிடுங்கி போடக்கூடாது, தானாக வரணும்.
வேண்டியதான்.
அப்படிங்களா மேம்?
ஆமாம்.
ஏன் இன்னைக்கு என்ன அவனுக்கு போயிட்டு திரும்பி வந்துருக்காங்க கடையில் சொல்லி. அப்புறம் நியூ கடையில் கேட்டு அவங்க ரெகுலராக வரணும்னா நீ கேட்டு போக
ஒரு பீஸ் 100 நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். உப்பு கிப்பெல்லாம் பிடிச்சிருக்கா இல்லை உப்பு ஓவராக இருக்குதா?
கை கழுவணும்.
உருளைக்கிழங்கு போட்டதா?
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
எனக்கு குழம்பு நிறைய ஊற்றுங்க.
சிக்கன்
மாமா, நான் எப்பவுமே இவ்வளோதான் மாமா.
சாப்பிடுங்க.
நீ தானே குழம்பு நிறைய கேட்ட.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இது பார்த்தீங்கன்னா என் பையன் அர்ஜுனு தனியாக உட்காந்து சிக்கன் மட்டும் தின்னுட்டுருக்குறான்.
திருடிடாது.
அந்த சிக்கன் மீன் சிக்கன் கொண்டா.
இதில் வேறு திருடுறான் இந்த சிக்கனை.
அதான் குழம்பு சூப்பர்.
ஆ, நல்லா இருக்கா?
சாப்பிடவே உள்ளே போல.
நல்லா சாப்பிடுங்க.
இந்தா இந்த சில்லி.
போதும், அது போதும்.
சாப்பிட்டாங்க, வாங்க.
ஊர்லையா ஜகதீஷ் நீங்க மட்டும் ஊத்துனீங்கல்ல அப்படின்னு பாப்பா.
என்ன?
பாப்பாக்கு மீன் குழம்பு இருக்குங்களா?
அது போதும். உனக்கு எவ்வளோ இருக்கு பார்த்துக்கோ.
சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க.
ம். அவன் வீடியோ எடுக்க தெரியும், நிறைய சாப்பிடுன்னு.
எல்லா இடத்துலையும் சாப்பிட்டது சுமாரா இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்கு.
என்ன மாமா? சூப்பராக இருக்கு மாமா.
இங்க பாருங்க, மீன் காட்டிடுங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க நித்யாவோட ஃப்ரெண்டாக இருந்தால் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணணும்.
வீடியோட
கடைசியாக ஒரு லைக்காவது போட்டு விடுங்க.
இதெல்லாம் வேண்டாமா?
கட்டாயம்.
சின்னதுக்கு உள்ள கட்டிக்கலாமே, இங்கே கட்டிக்கலாம்.
வேண்டாம்.
உட்காந்து தான் இருக்கும்.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க.
கொஞ்ச நேரம், 5 நிமிஷம் ஆகட்டும்.
கொஞ்ச நேரம் ஆகுமா?
அப்புறம்
சாப்பிட்டா வேலை முடிஞ்ச
ம்.
சாப்பிட்டா வேலை தான் முடியும் எல்லாத்துக்குமே.
அப்புறம்
மணி ஆச்சு மச்சான்.
வச்சுட்டு நீ சாப்பிடு.
இது பார்த்துட்டிங்கன்னா மட்டன் குழம்பு
ஆமாம், நான்
காலையில் சாப்பிடுதா?
ஆமாம்,
பாருங்க. மட்டன்
நான் மறுபடியும் மறுபடியும் சூடு பண்ணிட்டு இருக்கேன்.
வீடியோ எடுக்கிறதுக்கு மக்களே ரொம்ப கஷ்டமான காரியம்தான். இதை காமிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது பாருங்கள். அது மீன் குழம்பு. இன்னும் ஐட்டங்கள் இருக்குது, வெளியில் நடந்துகிட்டு இருக்குது.
குழம்பு இருக்கு நித்யா.
கொஞ்சம் தண்ணி.
நித்யா, உனக்கு
இன்னும் கொஞ்சம் மீன் குழம்பு. இது ரசத்தோட போட்டு பரட்டிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுட்டு
சரி, இது மீன் குழம்பு ரசத்துக்கு மறுபடியும் வாங்கிக்கிறேன்.
கொஞ்சம் எனக்கு கொடுங்க.
ஆ, போதும்.
இந்த போதும்.
வெறும் குழம்பு மீன்லாம் சாப்பிட மாட்டேன் நான்.
ஒரு
ஆ குழம்பு போட்டு போதும் சார்.